Buymote e shopping app. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன்லேயே குறைந்த விலையில் மல்லிகை பொருளை ஆர்டர் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஆப் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டால் பண்ணி ஆர்டர் பண்ணி பாருங்கள். Buymote e shopping app.
இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம். குக்கரில் விசில் போயிடுச்சு, திறந்து பார்ப்போம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, நல்லா ஆவி பறக்குது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மூடி அந்த பக்கம் வச்சுக்கலாம். இப்போது சாம்பார், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. புதினா சட்னி, வெள்ளைப்பூடு இஞ்சி இதெல்லாம் வச்சு அரைச்ச சட்னி, ரசம், மிளகு ரசம் நல்ல உடம்புக்கு நல்லது. சாப்பாடு, சாம்பார், சட்னி, மிளகு ரசம் ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் வடைச்சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்பளம் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு எடுப்போம். எண்ணெய் கொஞ்சம் காயலை, அதனால் அப்பளம் வந்து புஸ்ஸுன்னு வரல. அதுக்குள்ளே அவசரமாக அங்கே எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக உட்காந்துட்டாங்க. இந்த அப்பளம் புஸ்ஸுன்னு வருதா? நல்லா வருது. அப்படியே எடுத்து வச்சிடலாம். அப்படியே ஒவ்வொன்றா போட்டு போட்டு இது நல்லா வருது அப்பளம். எடுத்து தோசைக்கல்லில் வச்சுருவோம். அப்படியே எண்ணெய் வடிஞ்சுக்கும். கையில் சூடு படாமல் எடுக்கணும். இன்னொரு அப்பளத்தோடு வச்சு எடுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி அப்பளம் போட்டிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு அப்பளமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு ரெண்டு அப்பளமாக போட்டேன், ஏன்னா சீக்கிரம் பொரியணுன்றக்காக. ரெண்டு ரெண்டாக போட்டால் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும்ன்ட்டு போட்டுட்ருக்கேன். நல்லா புள்ளி வருது அப்பளம். ஏன்னா செவந்து போச்சு, எண்ணெய் ரொம்ப காஞ்சி போச்சு. கையில் சூடு படுறனால இப்போ ஒரு அப்பளத்தை வச்சு அப்பளத்தை எடுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு அப்பளம். ஒரு 12 அப்பளம் இருக்குங்க. எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இங்கே சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, சட்னி ரெடி ஆயிடுச்சு, ரசம், சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு.
வாங்க எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் சாப்பிட்றக்கு. இப்போது செடியை பார்க்க போகலாம். எங்கள் வீட்டில் கத்தாழை நான் வச்சுருக்கேன். 2 3 2 கத்தாழை தான் வச்சேன். கூட ஒரு கத்தாழை துணைக்கி அதுவும் வந்துருச்சு. இதுக்கு பேர் குமரி செடின்னு சொல்லுவாங்க. குட்டியாக வச்சே நல்லா இவ்வளோ பெருசாக வந்துருச்சு. இங்கிட்ட வந்து டேபிள் ரோஸு, டேபிள் ரோஸ்லேயே வந்து அருகம்புல்லாம் முளைச்சிருக்கு. இதுலேயே அருகம்புல் முளைச்சிருக்கு. அப்பப்போ விநாயகருக்கு நாங்கள் பிடுங்கி வச்சுக்குவோம். கத்தாழை நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ எங்கள் மாடியில் எடுத்தது இன்னொரு கத்தாழை. கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் நல்லா செவந்து போச்சு. தண்ணி ஊற்றணும். அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா செவப்பாயிருச்சு வெயிலில் வச்சுருக்கறனால. நல்லா இருக்குது பாருங்கள், மேலால் பச்சையாக இருக்குது. ஒரு கத்தாழை தான் வச்சேன், கூட இன்னொரு கத்தாழை வந்துருச்சு. கூட சின்ன சின்ன செடியெல்லாம் வந்திருக்கு.